ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு ஒரு வீடியோ வந்து போஸ்ட்டு பண்ணினேன். போஸ்ட்டு பண்ணிவிட்டு நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இதெல்லாம் நம்பவா போகிறாங்க மக்கள். அதாவது நான் பர்வதமலைக்கு போனதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதாவது அந்த பர்வதமலைக்கு அமாவாசை அன்னைக்கு நான் வந்து திருவண்ணாமலை மாதிரி ஆட்கள் நிறைய வருவாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் போனேன். சரியா? அதுவும் என் அப்பன் சிவபெருமான் என்னை அழைச்சி தான் நான் போனேன். அப்போது என்ன ஆச்சுன்னா, அங்கே போனப்போ என்னை அவர் சோதிச்சாரா என்னன்னு தெரில. ஆனால் அன்னைக்கு பார்த்து யாருமே மலை ஏறலை. ஆனாலும் சரி கேட்டால் ஏறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பைரவர் கூட துணையாக இருப்பார், நீங்கள் தனியாக போனாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னா, அங்கே வந்து பூஜை பொருட்களெல்லாம் விற்பாங்க இல்லையா, அங்கே வந்து பர்வதமலைக்கு கீழே அடிவாரத்தில் அவங்க சொன்னதை வச்சு ஓகே மலை ஏறலான்ட்டு ஏறி போகிறப்போ ஒரு 10 பசங்க வந்தாங்க. அப்போ சரி போனேன். பாதி வழியில் அந்த பசங்க என்னைய, நானும் என் பையனும் தான் போனோம். சரியா? பாதி வழியில் விட்டுட்டு போயிட்டாங்க. நடு மலையிலெல்லாம் போகிறப்ப நான் வந்து அழுதுட்டேன். நைட்டு வந்து ஒரு 1, 1:15 மணியெல்லாம் இருக்கும். அழுதுட்டேன் நான். இதையெல்லாம் வந்து நான் வீடியோவாக சொன்னால் நம்புகிற மாதிரியே இருக்காது. ஏன்னா அது எப்படி ஒரு லேடிஸ் வந்து அதுவும் அமாவாசைக்கு யாருமே இல்லாமல் எப்படி அப்படி போவாங்கன்னு ஒரு கேள்விக்குறி வைப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அது எப்படி நடுமலையில் போனாங்களாம் இருந்தாங்களாம் அப்படின்னு ஒரு கேள்விக்குறியை வைப்பாங்க. அதுவும் நைட்டு 1:15க்கு இருட்டில் எப்படி அது ஒரு சாத்தியமானு கேட்பாங்க. ஏன்னா நம்ம பொம்பளை இல்லையா, பெண்கள்னாலே அது வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் இதுதான் உண்மை. அப்புறம் என்ன அப்படின்னா, ஒரு 1:15 மணி ஆகிறப்போ அழுது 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 உட்கார்ந்துட்டுருக்கிறேன். அப்போ தான் ஒரு 35 வயசு மதிக்கத்தக்க, 35 வயசு இருக்குமான்னு தெரில, அவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு தம்பி மலை ஏறி வருது. அப்போ அதில் ஒரு அதிசயம் என்னன்னு அப்படின்னு பார்த்தா, அந்த தம்பி அந்த பாதி மலையிலேருந்து ஏறுறதுக்கே 2-3 மணி நேரம் தான் ஆயிருக்கு. அப்போ அங்கேருந்து கீழே இருந்து ஏறுனா அவ்வளோ நேரம் தான் ஆயிருக்கணும். ஆனால் இங்கே வரப்போ மணி 1:15 கிட்ட தான் ஆச்சு. அப்போ 1:15 ஆச்சுன்னா 10, 11, 12, 10 மணிக்கு கூட ஏறலாம். 10 மணிக்கு மலை ஏறுவாங்களாங்கிறது அதிசயம்தான். அதுவும் அங்கேருந்து பஸ்ஸெல்லாம் வருமா, அந்த பஸ்ஸு வந்து இறங்கி உடனே மலை ஏறுறது, அதுவும் தனியாக ஒரு தம்பியாட்டு வந்து ஏறுச்சு அப்படின்னா எனக்கு ஒரு அது ஏற்றுக்கப்படாத ஒரு விஷயமா இருந்துச்சு.
நான் அழுது 10 நிமிஷம் கூட ஆகலை, 10 நிமிஷம் இருந்து அழுவுறேன். நடுமலையில் உட்காந்து ராத்திரி 1:15க்கு உட்காந்து அழுவுறேன். எனக்கு வழி தெரியலப்பா, நான் எப்படி போகணுன்னு தெரியலை, நான் உங்களை நம்பி தான் யார் துணையும் இல்லாமல் நான் வந்துட்டேன்ப்பா, எப்படியாவது எங்களை அந்த மலை ஏற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்து அழுவுறேன். அப்புறம் இந்த வந்து நீங்கள் ஏன் இதில் உட்காந்து அழுதுட்ருக்கீங்கன்னு அந்த தம்பி வந்து கேட்குது. இல்லை தம்பி, எங்களுக்கு மலை ஏற வந்தேன், கூட வந்தவங்கெல்லாம் மேலே போயிட்டாங்க, எங்களால் ஏற முடியலை, வழி தெரியலை, உட்காந்து அழுதுட்ருக்கிறேன் அப்படின்னு. அப்போ தான் வாங்க நீங்கள் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுது. இல்லை தம்பி எங்களால் முடியலைன்னா சிவனுக்கு பூஜை பண்ணுறதுக்குள்ள லக்கேஜ் எல்லாமே எங்ககிட்ட இருந்தனால எங்களுக்கு அதையும் எடுத்துகிட்டு போக முடியலை, நான் எடுத்துகிட்டு வரேன் நீங்கள் வாங்க அப்படின்னு இது பண்ணி அதை எடுத்து திரும்ப எங்களை மலை உச்சி வரைக்கும் கொண்டு விட்டுட்டு பூஜை பண்ணி காலையில் 5 மணி 4 மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துட்டோம், 3:50க்கெல்லாம் போய் சேர்ந்துட்டோம். இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்காது கண்டிப்பாக. அதனால தான் அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணினேன். இல்லை இவங்க சொந்தமாக க்ரியேட் பண்ணி பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்கங்கிறதுக்காக தான் நான் வந்து அதை டெலீட் பண்ணேன். ஃபுல் ஸ்டோரியாகவே நான் அதை வந்து பேசி போட்டிருந்தேன். அங்கே போய்கிட்டும் நான் வந்து சரி கொண்டு விட்ட தம்பிக்கு ஒரு thanks சொல்லுவோன்ட்டு பார்த்தா அந்த தம்பியே இல்லை. அங்கே உள்ள ஒரு ஐயா இருப்பாங்க. அந்த ஐயா பார்த்தார் போகிறப்போ. அந்த ஐயாட்ட கேட்டேன், ஐயா என் கூட ஒருத்தர் வந்தாங்களே மேலே மலை ஏறுறதுக்கு ஒரு தம்பி வந்துச்சு, அந்த தம்பி மலை இறங்கிடுச்சான்னு கேட்டேன். அப்போ அவருக்கு தெரியாதுல்ல யார் யாருன்ட்டு. அப்போ அவங்க இல்லைம்மா இன்னும் யார் யார் உங்கள் கூட வந்தாங்கலாம் தெரியாது, ஆனால் மலை யாருமே இறங்கலை, இங்கே வந்தவங்கெல்லாம் இங்கே தான் இருக்காங்க, இன்னும் மலை இறங்கலை. அப்போ அந்த பர்வத மலை வந்து கொஞ்சம் இடம்தான், எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். அந்த இடத்துல அந்த தம்பியை காணவே இல்லை. அப்போ எனக்கு என்னமோ சிவனே வந்த மாதிரி என்னை கூட்டிகிட்டு போன மாதிரி, என்னை மலை ஏற்றி பாதி மலையிலேருந்து சிவனே வந்து என்னை கொண்டு பர்வதமலை உச்சியில் கொண்டு விட்ட மாதிரியே எனக்கு இருந்துச்சு. சரியா? இப்போ இந்த வீடியோ அதனால தான் இது வந்து மனுஷங்க கிட்ட சொன்னால் நம்புகிற மாதிரி இருக்காது. எதுக்கு அவரை ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவருடைய நாமத்தை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு தான் நான் அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டேன். உடனே டெலீட் பண்ணேன். இப்போ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு கோயிலுக்கு ஒரு அழைப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மனசில் பேசுகிற மாதிரியோ இல்லை எனக்கு தரிசனம் மூலமாகவோ, எங்க தரிசனம்லாம் கிடைக்கிற அளவுக்கு இவங்க என்ன பெரிய ஆளா அப்படின்னுலாம் இல்லைங்க. நான் சாதாரண ஒரு மனுஷன் தான். நான் இப்போவும் சொல்லிக்கிறேன், நான் வந்து குறி சொல்கிறவங்களோ இல்லை நான் வந்து நான் தான் தெய்வம்னு சொல்லிட்டோ வந்து நான் உட்காரலை, நான் சொல்லலை. ஓகேவா? நானும் சாதாரண என் புருஷனுக்கு மனைவியாக இருக்கிற ஒரு சாதாரண பெண்மணி தான். ஓகேவா? அதனால நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? நான் வந்து தெய்வம் இல்லை எனக்கு இப்படி அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு அப்படி ஒரு அழைப்பு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர் மனசுலேயோ இல்லை கனவு மூலமோ என்கிட்ட வந்து பேசுவார். அப்படி பேசின ஒரு இதுதான் அழைப்பு தான். நான் இப்போ வந்து ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஒன்றும் இங்கே நியூ இயருக்கு வந்து 2025 ஸ்டார்ட்டு நியூ இயர் அன்னைக்கு வந்து நம்ம வந்து ஈசா கோயிலுக்கு போகலான்னு ஒரு ஆசை எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போவும் அதுதான் சொல்கிறேன், இப்போவும் இருக்குது என் மனசுக்குள்ளே. அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பதிக்கு போகலாம், திருப்பதி கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்குது. ஆனால் ரெண்டு இடத்துக்குமே எனக்கு இன்னும் நீ வா இல்லை வந்துரு அந்த வாஞ்சையோ அந்த எண்ணமோ அந்த சிந்தனை எதுவுமே இல்லை. ஆனால் எனக்குள்ள ஒரு ஆசை இருக்குது, சரியா? அப்போது இல்லைப்பா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எங்கே வரணும்னு தோணுச்சு என்னை கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறப்ப நேற்றைக்கு வந்து விடிய காலத்தில் வந்து எனக்கு கிடைச்சது எப்படின்னா ஒரு கோயில். அந்த கோயில் வந்து நான் வந்து போகிற மாதிரி, அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி, அந்த கோயிலுக்கு எதுக்கு இந்த வருஷம் என்னை அழைக்கிறாருன்னா அதையும் சொல்லி அழைக்கிறார். என்னுடைய கிரகங்கள், என்னுடைய பிறந்த கிரகங்களா இல்லை சாப மோஷங்களா என்னன்னு தெரில, அது இதோட மாறுற மாதிரி கொஞ்சம் என்னுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் தீர்ற மாதிரிக்கான ஒரு கோயில் சொன்ன மாதிரி இருந்துச்சு, சரியா? அப்புறம் அந்த கோயிலை நான் வந்து பார்த்த கோயிலை வச்சு நான் வந்து யூடியூப்ல எல்லாமே அடித்து பார்த்துட்டேன். அந்த கோயில் அந்த அடையாளத்தை எல்லாம் வச்சு பார்த்தா என் கண்ணுக்கு இன்னும் மாட்டலை, ஓகேவா? அதாவது நான் பார்த்த அந்த இடம் அதே யூடியூப்பில் எனக்கு வந்துடுச்சு அப்படின்னா ஓகே இந்த கோயில் தான் நான் வந்து திங்க் பண்ணிவிடுவேன். ஆனால் வந்து என் கண்ணுக்கு இன்னும் யூடியூப்பில் மாட்டலை, ஓகேவா? நானும் யூடியூப்லலாம் அடித்து அடித்து சர்ச் பண்ணி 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 பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச அடையாளங்களெல்லாம் வச்சு நான் பார்க்குறேன். அதனால் எனக்கு இன்னும் மாட்டலை. உங்கள் யாருக்காவது இந்த கோயில் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், என்ன கோயில், நான் அடையாளத்தை சொல்கிறேன், ஓகேவா? ஆனால் வந்து அது வந்து சிவன் கோயில்னு தெரியுது, ஓகேவா? நிறைய லிங்கம் இருக்குது, நிறைய லிங்கங்கள் இருக்குது. ஆனால் லிங்கங்கள் வந்து ரொம்ப அலங்கரிக்கப்படாத லிங்கங்கள், ஓகேவா? ரொம்ப அலங்கரிக்கப்படலை அந்த லிங்கங்கள். ஆனால் பூஜைகள் வந்து நிறைய போகிறவங்க வரவங்க பூக்கள் போடுற மாதிரி இருக்குது. பாதை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கார் போகுது, ஓகேவா? கார் போகுது பாதை. ஆனால் கொஞ்சம் போனதுக்கப்புறம் அப்புறம் நம்ம காரை ஒதுக்கிட்டு நடந்து, ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக லிங்கங்களாக இருக்குது, நடந்து போகிறோம். ரெண்டு சைடும் காடாக தான் இருக்குது. காடு, பஸ்ஸு, வாகனங்கள், கடைகள் கூட இல்லை, காடாக தான் இருக்குது, சரியா? அதில் போகிறோம். அதில் போனால் அந்த கோயில் வந்து மலை கிடையாது, மலை ஏறுற மாதிரியே இல்லைங்க, கீழே தான், தரை தான், ஓகேவா? ஏறுற மாதிரி இல்லை. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு கிடையாது, அதர் ஸ்டேட் மாதிரி தான் தெரியுது, தமிழ்நாடு கிடையாது. ஆனால் அதர் ஸ்டேட்டு, ஆனால் தமிழ் பேசுகிறாங்க. சரியா? இதுதான் அடையாளம். தமிழ் பேசுகிறாங்க, அதர் ஸ்டேட் மாதிரி இருக்குது, ஆனால் தமிழ்நாடு கிடையாது, ஆனால் தமிழ் பேசுகிறாங்க. ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சைடும் மரங்கள், நடுசில் பாதை, நடந்து போகிறப்போ பாதை, இதில் இதுக்குள்ளே நான் போகிற மாதிரியே காட்டுது. முன்னாடியும் 2-3 ஆட்கள் போயிட்டு இருக்காங்க, நானும் போகிறேன். அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். அப்படி நான் வந்து சர்ச் பண்ணுறதுல, யூடியூப்பில் சர்ச் பண்ணதில் என்னென்னா, லிங்கங்கள், நிறைய லிங்கங்கள் காட்டினனால நான் வந்து நிறைய லிங்கங்கள் இருக்கிற கோயில்னு சொல்லி அடித்தப்போ அதில் வந்து 1001 லிங்கம் கோயம்புத்தூரை காட்டுச்சு. அப்புறம் வந்து 2-3 சேலமா எங்கேயோ எல்லாமோ இடம் காட்டுச்சு யூடியூப்பில். ஆனால் அதில் ஒரு க்ளூ என்ன இருக்குன்னா, தமிழ்நாடு கிடையாதுன்னு இருக்குது அதில். ஓகேவா? தமிழ்நாடு இல்லை, அதர் ஸ்டேட்டு, ஆனால் தமிழ் பேசுகிறாங்க. அப்போ அது எந்த இடம்? அப்போ இது இல்லை. அந்த லிங்கங்களெல்லாம் நான் வந்து எனக்கு அந்த கனவுல பார்த்த இதில் அந்த லிங்கங்கள் வந்து நான் யூடியூப்பில் பார்த்து அழகாக அலங்காரம் பண்ணி தானே இருக்குது. ஆனால் இது அலங்காரம் பண்ணப்படாத ஒரு லிங்கங்களாக இருக்குது. ஓகேவா? இப்படியா நான் பார்த்தேன். எனக்கு இப்போ அந்த கோயிலுக்கு நேற்றுக்கு அதான் சொன்னேன் இல்லையா, எனக்கு எப்போ எப்போ அவர் வந்து இது பண்ணுறாரோ தூக்கம் போயிடும். நேற்றுக்கெல்லாம் எனக்கு வேலையே இல்லைங்க, ஆனால் தூங்கவே இல்லை. காலையில் 6 மணி, 5:30, 5:45 மணி வரைக்கும் நான் தூங்கலை. தூங்குவேன் தூக்கம் வராது, தூங்குவேன் தூக்கம் வராது. எனக்கு இதே மைண்டிலே இருந்துக்கிட்டு இருக்கு. இனிமே எனக்கு நான் தூங்கணுன்னா என்னை வந்து அவர் வந்து அந்த கோயிலுக்கு, நான் அந்த கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அது ஆனால் எனக்கு அது எந்த கோயில்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலை. உங்கள் யாருக்காவது அந்த க்ளூ தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் சர்ச் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு, அதுவும் நாள் இல்லை, நியூ இயருக்கு, அந்த நியூ இயர் 1ஆம் தேதிக்கு முன்னாடி நான் போகணும். இந்த 24 முடிகிறதுக்குள்ளே, 25 ஸ்டார்ட் ஆகுறதுக்குள்ளே நான் போகணும். என்னால் ஏன்னா எனக்கு அடையாளமே நான் அந்த கோயிலுக்கு போகிறது வரைக்கும் என்னை தூங்கவே விட மாட்டார். இதுதான் உண்மை. இது முந்தானேற்று ஆமாம், நேற்றை காலைல பார்த்தேன். நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. இனிமேல் கோயிலுக்கு போனால் தான் என்னுடைய தூக்கம் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் சொல்கிறதுனால இவங்க வந்து பெரிய சாமியார் இல்லைங்க, சாமியாரெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை அடையாளத்தை இருந்தால் சொல்லுங்கள். இது வந்து கேலி பண்ணுறதோ கிண்டல் பண்ணுறதோ கிடையாது, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்போர்ட்டுனா இந்த வழி சொல்லித்தாங்க, இந்த கோயில்னு சொல்லித்தாங்க, அதுக்கு தான். ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.